டாக்டர் மோகன் அவர்கள் சிறந்த நிபுணராகவும் பல்வேறு நோயாளிகளுக்கு குணமளித்து மருத்துவத்துறையில் சிறந்த வெற்றி வாகை சூடி வருபவர். அவருடன் சின்ன நேர்காணல். சார் சொல்லுங்கள் சார், உங்களுடைய அனுபவம்.
வணக்கம். நான் வந்து டாக்டர் மோகன் பழனியப்பன். இப்போ பார்த்தீங்கன்னா இருதயத்துறையில் வந்து ஒரு 18 வருஷமாக இருக்கேன் இருதய சிகிச்சையில். ஸோ எம்பிபிஎஸ்க்கு அப்புறம் டோட்டலாக ஒரு 30 வருஷத்துக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ இருதய சிகிச்சையில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பேசிக் செக்கப் எல்லாமே பண்ணுவோம். அது இல்லாமல் இப்போ இருதயத்துக்கு பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை, ஸ்டென்ட் இல்லாத இசிபிங்கிற சிகிச்சை மற்றும் ட்ரிப்ஸ் மாதிரி போடுற சிகிச்சையும் பண்ணுறோம். ஸோ அதில் என்ன அப்படின்னா எதுவுமே வந்து சர்ஜரி கிடையாது. ஒரு அவுட் பேஷண்ட் பேசிஸில் தான் நம்ம இதை பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா நம்ம சித்தாப்புதூரில் வெல்கேர்ல சென்டரில் இருக்குது. அது இல்லாமல் நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரீஜெனரேட்டிவ் மெடிசன் பிஆர்பியில் பார்த்தீங்கன்னா நம்ம மூட்டு வலி, முழங்கால் வலி, முதுகு தண்டு விட வலிக்கான உங்களுடைய ஓன் பிளட்டை எடுத்து போடக்கூடிய பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா மற்றும் ரீஜெனரேட்டிவ் மெடிசன் பண்ணுறோம். அது எல்ஆர்ஜி டயக்னாஸ்டிங்கிற பேரில் என்னுடைய பிராண்டில் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதுதான் நம்ம பண்ணக்கூடியது. நன்றி, வணக்கம்.
சரி, இப்போது உணவு வந்து மிக முக்கியமான இந்த காலகட்டத்தில் உணவினால் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுது. அதிலும் குறிப்பாக மாரடைப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு வருகிறது சார், அதை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நவீன காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறையா பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட் கலாச்சாரத்துக்கு மாறிட்டோம். அதே நேரத்தில் வீட்டில் சாப்பிட்ற பார்த்தா முதல்ல வந்து எல்லோரும் உட்காந்து பொறுமையாக சாப்பிட்றதாச்சு. ஏன்னா இப்போ எல்லாருக்கும் ஒரு ஒரு நேரங்கிறனால அந்த நேரமின்மை காரணமாக அவசர அவசரமாக என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்றோம். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா அன்டைம் ஃபுட்டு. இப்போ மார்னிங் பார்த்திங்கன்னா நம்ம 8 மணி, 1 மணி, 8 மணிங்கிறது மாதிரி இப்போ நைட்டு மிட் நைட்டில் சாப்பிட்றோம், ஏர்லி மார்னிங் சாப்பிட்றோம், நைட்டு வந்து 3 மணிக்கு சாப்பிட்றோம், மதியானம் 3 மணிக்கெலாம் என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுடைய இளைய சமுதாயத்தில் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா சுகர், ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் போன்ற அதிகமாகுது. அதனால் முடிஞ்ச வரை ஆரோக்கியமான உணவு, இயற்கையான உணவு, ஆயில் கம்மியாக, கொழுப்பு கம்மியாக சாப்பிடுங்க. அதே நேரத்தில் நேரத்திற்கு சாப்பிட்டாவே நம்ம பலவிதமான நோய்களிலிருந்து நம்மளே பாதுகாத்து கொள்ளலாம்.
இப்போ சார், மாரடைப்பின் அறிகுறி ஏதாவது தெரியுங்களா சார்?
இப்போ மாரடைப்பு அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நடந்தால் நெஞ்சு வலி வர்றது, மூச்சு கஷ்டம் வர்றது, ஒரு சில நேரம் திடீர்னு வேர்த்து கொட்டுறது, படபடப்பு, இந்த மாதிரி எந்த ஒரு அறிகுறி இருந்தாலுமே கண்டிப்பாக தாமதிக்காமல் நீங்கள் கூகுள் டாக்டர் இதெல்லாம் ஃபாலோ பண்ணாமல் பக்கத்தில் இருக்கிற மருத்துவரை அணுகி ஒரு சிம்பிள் டெஸ்ட் இசிஜி பண்ணுங்கள். அவரும் பார்த்துட்டு சொல்லுவார். ப்ளஸ் ஒரு பேசிக் பிளட் டெஸ்ட் பண்ணாலே நமக்கு மாரடைப்பு இருக்கான்னு தெரியும். அது பிரகாரம் நம்ம மேற்கொண்டு ஃபர்தர் சிகிச்சைக்கு நம்ம இது பண்ணாவே பல உயிர்களை வந்து நம்ம வந்து காப்பாற்றலாம்.
சார், அலோபதியில் வந்து 30 வருஷமாக இருக்கீங்க சார். அதுபோக இருதய சிகிச்சையில் வந்து 18 வருஷமாக இருக்கீங்க. இப்போ உங்களை இதில் வந்து மிக தீவிரமான அது கிரிட்டிக்கலான ஒரு பேஷண்ட்டு இது காப்பாற்றியது சொல்லுங்கள்.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பேஷண்ட் பார்த்தீங்கன்னா 17% பம்பிங்கில் தான் வந்தாங்க. அவங்க ஆன்ஜியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா சர்ஜரி பண்ண முடியாத நிலைமையில் இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு சில ட்ரிப்ஸ் பண்ணி ஹார்ட்டை வந்து கொஞ்சம் பலப்படுத்தி அதுக்கப்புறம் இசிபி ட்ரீட்மெண்ட் போட்டு இப்போ வந்து அவர் பார்த்தீங்கன்னா ஒரு 45லேருந்து 46% இம்ப்ரூவ்மெண்ட் ஆகியிருக்காரு. அதாவது என்னென்னா நம்மளுடைய ட்ரீட்மெண்ட் எல்லாமே 100% நம்ம சொல்ல முடியாது. நம்ம குவாலிட்டி ஆஃப் லைஃப் இம்ப்ரூவ் பண்ணி அவங்களுடைய நோயின் திறனை குறைச்சி அவங்க சிம்டம் இல்லாமல் பண்ணுறது தான் நம்மளுடைய ட்ரீட்மெண்ட். அது நாங்கள் கண்டிப்பாக எல்லா நோயாளிக்கும் பண்ணுறோம். இந்த 17லேருந்து 45 வந்ததே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் தான்.
இதயத்தை பாதுகாப்பதை பற்றி சுருக்கமாக சொல்லுங்கள்.
இதயத்தை பாதுகாக்கணும் அப்படின்னா என்னென்னா நல்ல உணவு, நல்ல ஒரு நேரத்துக்கு தூக்கம், நல்ல ஒரு வாக்கிங், இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுங்கள். எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருங்க. தொந்தரவுகள் இருந்தால் உடனடியாக டாக்டர் பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் இதயத்தை வந்து பாதுகாக்கலாம்.
உங்கள் துறையில் இன்னும் வெற்றியடைய எங்கள் இதயபூர்வமான வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
முன்னாடி எடுத்துக்கலாங்களா சார்?